இது பாருங்களேன், என்ன பண்ணுச்சுன்னு தெரியல. இதில் 3 குஞ்சுங்க பொரிச்சிருந்துச்சுல, அதில் ரெண்டு குஞ்சுங்களுக்கு தான் அவங்க உணவு கொடுக்குறாங்க. இவங்க இங்கே ஒருத்தவங்க யார் முட்டை போட்டிருக்காங்கன்னு தெரியல. இந்த ஜோடியாக இருக்கலாமோன்னு தோணுது. அச்சையோ, இங்கே பாருங்க. சரி சரி சரி. இவங்க 2 முட்டை போட்டிருக்காங்க. இவங்கள பாருங்களேன், முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். இதில் மற்றதுக்கெல்லாம் இந்த ரெண்டுக்கும் நல்லா ஃபுட்டு கொடுத்து எவ்வளோ பெருசு இருக்குது. இது மட்டும் இப்போ வெளியில் வந்து கிடக்குது, தனியாக வந்து இருக்குது. அச்சோ குச்சி, ஐயோ போச்சுடா போச்சுடா போச்சுடா, சோட்டா சோட்டா சோட்டா. இதை இப்படி வெளியில் தூக்கி போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறது? என்னோடய பையன் பிடிச்சி இதுக்கு வந்து ஃபுட்டு கையால் கொடுத்துக்கிட்டு இருந்தான். இதனால் இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பாருங்கள் வித்தியாசத்தை பாருங்கள். 3 குட்டிங்களுமே இவங்க பொரிச்ச குஞ்சுங்க தான். இதை தூக்கிட்டு போயிட்டு நம்ம ஹேண்ட் ஃபீடிங் பண்ண போகிறோம். சுஜோ, சரி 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 சரி. சுச்சோ, ரொம்ப குட்டி, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதுக்கு நம்மளும் கொடுக்காம விட்டுட்டோன்னா, ஃபுட்டு கொடுக்காம விட்டோன்னு வைங்களேன், இறந்து போயிடும். அதனால நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃபுட்டு கொடுக்கணும். சரி, அவங்கள அவங்க கூட்டில் வைக்கலாம். என்ன ஃபுட்டு வேணுமா? வேணுமாடா? சுச்சோ, இது தாய் புறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க அங்கே இருக்காங்க. இனிமே என்ன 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 இருங்க வரேன். அவங்களுக்கு இப்போ நம்ம கையில் கொடுத்தாலும் அவங்க சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த பறவைங்க வந்து எப்படி கொடுக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கையில் வச்சுருந்தா மட்டும் எப்படி கொடுக்க முடியும்? சரி, பிடிக்க போகிறேன். அப்படி ஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்க, ஐயோ ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அவங்க கேட்குறாங்க. இது சுத்தம் இல்லை சுத்தம் இல்லைன்னு நினைப்போம். ஆனால் ஃபஸ்ட்டு அப்படி தான் பண்ணோம். இந்த புறாக்கள் எல்லாமே கூண்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை சரி பண்ணணும். எப்போது அவங்கெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறமா அந்த கூண்டை சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்க திரும்ப கூண்டை ரெடி பண்ணி கூண்டில் குச்சி வச்சு அவங்க அடுக்கி வச்சுப்பாங்க. இப்போது இதை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிட்டு ஃபுட்டு கொடுக்கணும்.
செல்லக்குட்டி க்யூட்டாக பார்க்குறாங்க பாருங்களேன். சுச்சோ, இவங்க மட்டும் தனியாக விட்டுட்டாங்க. சோட்டு சோட்டு, நான் தரேன் தரேன் தரேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம இதுக்கு பொட்டுக்கடலை கொடுக்க போகிறோம். மேலேருந்து தூக்கிட்டு வந்துட்டோம். இந்த பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப விருப்பமான உணவுன்னா புறாவுக்கு ரொம்ப விருப்பமான உணவு. இரு இரு இரு. ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளைக்கு இந்த மாதிரி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறமா தானாகவே வாயை காட்டும், நம்ம கொடுத்துடலாம். அப்புறம் நம்ம இப்படியே விட்டுட்டோம்னு வைங்களேன், இறந்து போயிடும் உணவு இல்லாமல். இல்லைடா இல்லைடா இல்லைடா. ஆ சாப்பிடு. ம் ம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, சிரிஞ்சு மூலமாக தண்ணி இரு. அவ்வளோதான். இனிமேல் எல்லாருமே அப்படி தான் கொடுப்பாங்க. எல்லா புறாக்கள் வந்து ஹேண்ட் ஃபீடிங் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான் கொடுத்தாகணும். அந்த புறா குஞ்சுங்களுக்கு அப்படி தான், வேறு வழியே கிடையாது. கொஞ்சம் நிரம்பி இருக்குது. அப்புறமா இதில் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வேணால் கொடுத்துக்கலாம்.